ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, தை அமாவாசை அன்று வந்து செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாது என்னென்ன அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் வரக்கூடிய இந்த தை அமாவாசை என்பது பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபாட்டிற்கு வந்து மிக மிக ஒரு உகந்த நாளாகத்தான் சொல்லப்பட்டுள்ளது. தை 16ஆம் திகதி ஆங்கில திகதியின்படி பார்த்தீங்கன்னா 29 புதன்கிழமை தான் தை அமாவாசை வர இருக்கிறது. இந்த நாளில் தான் உங்களுடைய வீட்டில் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அமாவாசை வழிபாடு என்பது தாய் தந்தையர்கள் இல்லாதவர்களுக்கு மட்டும்தான். தாய் அல்லது வந்து தந்தை யாராவது ஒருவர் இல்லை என்று சொன்னாலும் நீங்கள் இந்த அமாவாசை விரதத்தை வந்து கடைபிடிக்க வேண்டும். தாய் தந்தை உள்ளவர்கள் வந்து அமாவாசை நாளில் வந்து எந்த கட்டுப்பாடுகளுமே கிடையாது. கட்டுப்பாடுகள் இல்லை என்று சொன்னால் திதி தர்ப்பணம் விரதம் இது போன்ற கட்டுப்பாடுகள் தான் கிடையாது. நீங்களும் வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது. உங்களுடைய அம்மா அப்பாவிற்கு வந்து அம்மா அப்பா இருப்பார்கள் இல்லையா, உங்களுடைய தாத்தா பாட்டி இருப்பாங்க இல்லையா, உங்களுடைய வீட்டில் அமாவாசை அன்று வந்து என்ன சமைக்கிறீங்களோ அதை வந்து சாப்பிட்டுட்டு உங்களுடைய நாளை வந்து கடந்து செல்ல வேண்டும். அவ்வளவுதான். தாய் தந்தையர்கள் வந்து இல்லாதவர்கள் அமாவாசை அன்று வந்து எழுந்து கட்டாயம் வந்து தலை குளித்து விட வேண்டும். திதி தர்ப்பணம் கொடுப்பவர்கள் காலையில வந்து எழுந்து குளித்துட்டு தர்ப்பணம் காரியங்களை வந்து நீங்க முடித்துட்டு தான் கோப்பி டீ வந்து நீங்க குடிக்கணும். ரொம்பவும் உடம்பு சரியில்லை, உடம்பு முடியலைன்னு நினைச்சீங்கன்னா காஃபியை குடித்துட்டு வந்து நீங்க காலையில உணவு எடுத்துக்கொள்ளாமல் திதி தர்ப்பண காரியங்களை முதல்ல முடியுங்க. பிறகு வந்து மறைந்தவர்களுக்கு வந்து படையல் போட்டுட்டு அந்த உணவை வந்து நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். அமாவாசை திதியில திதி தர்ப்பணம் கொடுத்தவர்கள் மதிய உணவை மட்டும்தான் சாப்பிடணும். இரவு நேரத்துல வந்து சாப்பிடக்கூடாது என்பது சாஸ்திரத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சாஸ்திரம். சில பேர் வந்து மாதந்தோறும் அமாவாசை வரக்கூடிய நாட்கள்லேயே வந்து முன்னோர்களை வந்து வழிபாடு செய்ய மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் கட்டாயமாக இந்த தை அமாவாசையிலேயாவது ஒரு ஆத்தங்கரைக்கோ அல்லது குளத்தங்கரையிலேயோ வந்து கடற்கரையிலேயோ நீங்க சென்று அங்கு இருக்கக்கூடிய பிராமணரின் வந்து உதவியோடு மறைந்த முன்னோர்களுக்கு இந்த திதி தர்ப்பணம் வந்து செய்யலாம். இப்படி வந்து ஆத்தங்கரைக்கு சென்று நீர்நிலைக்கு வந்து சென்று திதி தர்ப்பணம் கொடுத்துட்டு வீட்டிற்கு வந்தவுடன் பார்த்தீங்கன்னா குளித்திரணும். குளித்ததுக்கு பிறகுதான் வீட்டு முன்னோர்களுக்கு வந்து படையல் போட்டு வழிபாட்டை வந்து மேற்கொள்ளணும். அதாவது ஆத்தங்கரைக்கு சென்று வந்த பிராமணர் உதவியோடு வந்து உங்களால் திதி தர்ப்பண காரியங்கள்ல செய்ய முடியலைன்னு சொன்னால் காலையில எழுந்து நீங்க சுத்தமாக குளித்துட்டு நேராக வந்து கடைக்கு சென்று பச்சரிசி, பருப்பு வகைகள், காய்கறிகள், வெல்லம், வாழை இலை இப்படி எல்லா பொருட்களையும் வந்து நீங்கள் வாங்கிட்டு ஒரு பையில வந்து போட்டு சிவன் கோவில் இருக்கக்கூடிய பிராமணருக்கோ அல்லது வந்து பெருமாள் கோவில் இருக்கக்கூடிய பிராமணருக்கோ நீங்கள் தானத்தை கொடுங்கள். கட்டாயம் வந்து நீங்கள் செய்யக்கூடிய தானம் வந்து முன்னோர்களது ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய மாதிரி இருக்கணும். இப்படி வந்து தானம் கொடுத்துட்டதுக்கு பிறகு வீட்டிற்கு வந்து நீங்கள் குளித்துட்டு தான் முன்னோர்களுக்கு படையல் போடணும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாட்டை வந்து நிறைவு செய்துட்டு காகத்திற்கு வந்து சாதம் வைக்கணும். மொட்டை மாடியில 2 தர்ப்பையை வந்து வைத்து கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு அதன் மேலே நீங்கள் சமைத்த சாப்பாட்டை வைத்து கூட நீங்கள் கட்டாயம் வந்து தண்ணீரும் வைக்கணும். சில பேர் நாங்கள் வந்து வைத்த சாதத்தை காகம் எடுக்கவில்லைன்னு சொன்னால் கவலைப்படுவார்கள். காக்கா கா என்று அழைத்து விட்டு சாதத்தை வைத்து விட்டுட்டு நீங்கள் வாங்கள். காகம் வந்து எடுக்கலைன்னு சொன்னாலும் தேவையில்லாமல் மனதை போட்டெல்லாம் குழப்பிக்கொள்ள வேணாம். தை அமாவாசை என்று வாசல்ல கோலம் போடக்கூடாது. சமையல்ல வந்து வெங்காயம் பூண்டு சேர்த்துக்க கொள்ளக்கூடாது. அமாவாசை என்று சமைத்த உணவுகளை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மட்டும்தான் சாப்பிடணும். இரத்த சம்பந்தப்பட்டவர்கள் மட்டும்தான் சாப்பிடணும். மூன்றாவது நபர்களுக்கெல்லாம் அமாவாசை என்ற நீங்க சமைத்த சாப்பாட்டெல்லாம் கொடுக்கக்கூடாது என்பதும் உண்மையான விஷயம். அமாவாசை அன்று வந்து அன்னதானம் செய்வது நல்லதுதான். முன்னோர்களுக்கு படைத்த அந்த உணவை மட்டும் நீங்கள் மட்டும் சாப்பிடணும். நீங்களும் வந்து அமாவாசை திதியில உங்களுக்கு வந்து சம்பந்தம் இல்லாதவர்களுடைய வீட்டிற்கு சென்று கூட நீங்க உணவு சாப்பிட்டுட்டு வராதீங்க. உங்களுடைய கர்மாவை வந்து நீங்கள் வாங்கி கொண்டதாக அர்த்தமாகிவிடும். பிறகு அதாவது அமாவாசைக்கு அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடிய தானம் தனியாக சமைத்த உணவாக இருக்கணுமே தவிர, அல்லது வந்து வெளியிடங்களில் வாங்கி கொடுத்து கூட நீங்கள் சாப்பாடை நீங்கள் கொடுக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் சமைச்ச சாப்பாடை வந்து படைச்ச சாப்பாடை வந்து நீங்கள் யாருக்குமே கொடுக்கக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, எங்களுடைய குடும்பத்தில் ஆண் வாரிசு இல்லை, பெண்கள் மட்டும்தான் இருக்க. எங்களுக்கு வந்து தாய் தந்தையர்களும் இல்லை. நாங்கள் என்ன செய்வது? நீங்களும் வந்து முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். எப்படி தெரியுமா? ஆத்தங்கரைக்கு வந்து செல்லுங்கள். அங்கே வந்து இருக்கக்கூடிய பிராமணர்களிடம் வந்து உங்களுடைய பெற்றோர்களின் பெயர் கோத்திரம் எல்லாம் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பதிலாக அந்த பிராமணர் வந்து உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பண காரியங்களை வந்து நிறைவாக செய்து வைப்பார். உங்களுடைய ரூபத்துல வந்து கடமைகளை வந்து அந்த பிராமணர் வந்து செய்யலாம். இதற்கு வந்து சாஸ்திரத்துல வந்து இடம் இருக்கிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்தீங்கன்னா, தை அமாவாசை என்று நாம செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாது என்னென்ன அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.